Hello friends, welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஒரு ஒயிட் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பொட்டேட்டோ மட்டும் வச்சு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு நாலு பொட்டேட்டோ வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி, மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு இந்த பட்டை, இந்த சோம்பு, பிரியாணிலலாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், மிளகாய், பூண்டு, இஞ்சி, இந்த சோம்பு, கசகசா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் முந்திரி பருப்பு வேணாலும் போட்டுக்கோங்க, நான் வேண்டான்னு அதை போடல. நான் நீங்கள் அப்புறம் ஒரு தக்காளி வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நறுக்கி போடுறத விட வேக வச்சு வச்சா நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தாலும் அந்த சோம்பு அதெல்லாம் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா தாளிச்சதுக்கப்புறம் பல்லாரி மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பொடிசாக கட் பண்ணி போட்டால் நல்லா கொஞ்சம் வே டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்படி பிசைஞ்சு போடுங்க, அது ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா தக்காளி நல்லா பிசைஞ்சு அது கூட ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுக்கு தேங்காய், மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அதை நல்லா நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த மசாலாவையும் போட்டு, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு ஏற்கனவே பொட்டேட்டோலாம் நல்லா நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம், அதையும் நல்லா இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பராக இருக்கும் அந்த குருமா. ரொம்ப சிம்பிள் தானே, வேறு எதுவுமே க இது கிடையாது. முந்திரி பருப்பு வந்து நிறைய பேர் வெயிட் போட்டுரும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதனால தான் நான் அது போடலை. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. செம்மையான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம மல்லி இலையை போட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்ல ஹோட்டல் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேறு எதுவுமே ஆட் பண்ணல. மிளகாய், இஞ்சி, பூண்டு, கசகசா, முந்திரி பருப்பு வந்து சின்ன தேவையில்லைன்னு தான் போடல. அது போட போடனா நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. வேணால் ரொம்ப கொழு கொழுப்பு வேணால். ஏன்னா இதுலேயே நம்ம தேங்காய்லாம் போடுறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குருமா ரெடி ஆகிட்டு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.